திருச்சிற்றம்பலம். நம்ம அறிவொளி சபையில சைவ சித்தாந்த சாஸ்திர விளக்கத்தை இப்ப காண இருக்கிறோம். இப்ப திருவதிகை மனவாசகம் கலந்தார் அருளி செய்த உண்மை விளக்கம். ஆஹ் இதுல வந்து திருக்கூத்து பத்தின ஆஹ் விஷயங்களை நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆஹ் அந்த அதுல இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போறோம். நேத்திக்கு வந்து ஓங்காரம், அதுலயே வந்து ஓங்கார அந்த ரூபத்தை ரூபத்துலதான் அந்த அந்த திருவாசியாக இருக்கிறது. அந்த நமசிவாய அப்படிங்கிற அந்த எழுத்துக்கள் அந்த ஓங்காரத்துக்குள்ளார தான் நம்ம நுட்பமா பார்க்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறது. அதற்குள்ளதான் அதையே தான் திருமேனியாக கொண்டு நமது நடராச பெருமான் ஆஹ் ஒவ்வொரு ஆன்மாவையும் ஆஹ் தொழிற்படுத்தி இயக்கி கொண்டு நடனமாடிக்கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம விளக்கமாக பார்த்தோம். அடுத்தது இன்னைக்கு ஊன நடனத்தை பத்தி சொல்றாங்க. அது என்ன ஊன நடனம், ஊனம்னா என்ன அப்படின்னு நமக்கு எங்க இருக்கு ஊனம் அப்படின்னு நம்ம நினைப்போம். இது ஆன்மாவுக்குள்ள ஊனம். ஊனம் அப்படின்னா இயலாமை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆஹ் இப்போ ஒரு ஆன்மா அப்படிங்கிறது வந்து ஒரு ஆற்றல் கொண்ட ஒரு பொருள். ஆனா அந்த ஆற்றலை அது அறிந்து கொள்ளாததுனால, அந்த ஆற்றல் அப்படிங்கிறது இறைவன் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இறைவனை தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் ஆன்மா. ஆனா அந்த இறைவன் தனக்குள்ள இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த என்னதான் புத்தி கிட்ட நம்ம சொன்னா கூட அத வந்து பிராக்டிக்கலா நம்ம ரியலைஸ் பண்ணல அப்படிங்கிற ஒரு காரணத்தினால என்ன செய்யறோம் அப்படின்னாக்கா, நம்மளால வந்து சுதந்திரமா எப்படி இறைவன் இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறாரு, வந்து நினைச்ச நேரத்துல அவர் வந்து தோன்றாரு, பல விஷயங்கள் செய்யறாரு. இப்ப எனக்குள்ளேயும் அதே இறைவன் தான் இருக்கிறாரு, ஆனா என்னால ஏன் செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வருதுன்னா அதுதான் அந்த இயலாமை, அதுதான் ஊன நடனம். இப்ப நம்ம என்னன்னா நமக்கு செய்ய தெரியல, காரணம் என்னன்னா நம்ம அவரை உணராம இருக்கிறோம். இப்ப அப்ப அதுக்காக நம்மள அவர் விட்டுடுறாரா அப்படின்னா, நம்ம த இப்போ எப்படி ஒரு பொம்மலாட்டத்துல வந்து ஒரு பொம்மைக்கு மேல ஒரு கயிறை போட்டு ஒரு அந்த பொம்மலாட்டம் செய்யக்கூடியவன் அந்த அந்த பொம்மையை இயக்கி கொண்டு அதை அந்த பொம்மைக்கு ஒரு உயிர் கொடுக்கிறானோ, அது போல அஹ் அந்த ஆன்மா இறைவனை உணராம இருக்கிற இந்த நிலையிலையும் அந்த ஆன்மாவுக்கு வெளியிலிருந்து அவன் என்ன செய்யறான், ஆஹ் அருள அருள்வதற்காக ஒரு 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 பிரபஞ்சத்தை உருவாக்கி சூழல்களை பக்கத்துல இருந்து கொடுத்து கொண்டே இருக்கிறான். ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனிப்பட்ட சூழல், தனிப்பட்ட விஷ ஒரு ஆஹ் அனுபவங்களை ஏற்படுத்துறான். இந்த அனுபவங்கள்ல ஒவ்வொருத்தவங்களும் அந்த அனுபவத்தை பெறும் பொழுது அவர்களுக்கு இறைவன் மேல ஒரு பற்று வருது, பிடிப்பு வருது, இறைவனே அனைத்துங்கிற ஒரு உணர்வு ஏற்படுது. அப்புறமா அவங்க இறைவன் கிட்ட சரணாகதி ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வருது. அதுக்கப்புறம் அவங்க இறைவனை அவரு அதுக்கப்புறம் தன்னை காட்டி அவரு உணர்த்திடுறாரு. இதுதான் விஷயம். இத இத செய்யாம டைரக்டா அவர் தன்னை காட்டினாலும் அந்த ஆன்மாவுக்கு அது புரியாது. அதுதான் ஒரு விஷயம். அதனால படிப்படியாக படிநிலைகள்ல சோ இந்த ஊனம் அப்படிங்கிறது என்னன்னா நம்ம இறைவனை இன்னும் உணர்ந்து கொள்ளாத ஒரு நிலையை தான் குறிக்குது. இத பத்தி நம்ம இந்த முப்பத்தி ஏழாவது முப்பத்தி ஆறாவது பாட்டுல இப்ப பா பார்க்க இருக்கிறோம். ஆஹ் தோற்றம் துடி அதனில் தோயும் திதி அமைப்பில் சாற்றியிடும் அங்கியிலே சங்காரம் உற்றமா ஊன்று மலர்பதத்தில் உற்ற துரோதம் முத்தி நான்ற மலர்பதத்தே நாடு இப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த இடத்துல நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஆஹ் இறைவனுடைய திருநடனம் அமைப்பை பத்தி இங்க என்ன சொல்றாங்கன்னா, தோற்றம் துடி அதனில், அதாவது ஆஹ் அதாவது தோற்றம், இந்த பிரபஞ்சத்தோட தோற்றம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்கா இறைவனுடைய படைத்தல், அத வந்து நமக்கு உணர்த்துது. அது அவருடைய உடுக்கை எழு ஏந்திய அந்த கைகள், அந்த கைகள்ல இருந்து அது எழுப்பக்கூடிய அந்த சப்தம், வைப்ரேஷன், இதை நீங்க வந்து சயின்டிபிக்காவும் ப்ரூஃப் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ எல்லா ஒரு இயக்கத்துக்கும் ஒரு அடிப்படை வைப்ரேஷன் இருக்கு. அந்த வைப்ரேஷன் தான் அந்த அனைத்தையும் வந்து சிறு துகள்களாக இருக்கும் இருக்கும் பொழுதே அந்த வைப்ரேஷன் தான் எல்லாத்தையும் பிணைச்சுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தோற்றம் துடி அதனில் இதுல வந்து உடுக்கை ஏந்திய திருக்கரத்துல படைத்தலையும், அமைந்த திருக்கரத்தில் உயிரை வந்து காத்தலையும், பரவலாக பேசப்படும் அக்னி ஏந்திய திருக்கரத்துல அழித்தலையும், அழுத்தமாக ஊன்றி இருக்கின்ற திருவடி தாமரையில் பொருந்திய மறை மறைத்தலையும், தூக்கிய திருவடி தாமரையில் அருளுதை அரு அருளுதல் ஆகிய ஐந்தொழில்களை ஊன நடனத்தில் அம்பலவாணன் ஆற்றுவதை உணர்வாயாக அப்படின்னு சொல்றாங்க. இதோட இப்ப என்ன இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இந்த அம்பலத்தனோட அம்பல அம்பல கூத்தனுடைய இந்த திருக்கூத்து அப்படிங்கிறது வந்து எதற்காக நிகழ்த்தப்படுகிறது? இந்த ஊன நடனத்துல என்ன நம்ம சொல்றாங்க அப்படின்னாக்கா, நீங்க உலக இன்பங்களை பெறுவதற்காக இந்த கூத்து நிகழ்த்தப்படுகிறது. அவன் வந்து இப்ப இன்று நீங்க ஆஹ் செய்யக்கூடிய செயல்களை நீங்க அனுபவித்து அறிந்து கொள்ளும் பொருட்டு இந்த ஊன நடனம் உங்களுக்கு நிகழ்த்தப்படுகிறது. இப்ப நீங்க வந்து இன்னைக்கு ஒருத்தவங்களை திட்டிட்டீங்கன்னாலோ இல்ல ஒருத்தவங்களுக்கு நீங்க உதவி செஞ்சீங்கன்னாலோ இரண்டுமே வந்து இறைவனுடைய ஆஹ் செயல்தான் அது. நீங்க திட்டுன்றதும் சரி அடிக்கிறதும் சரி, ஏன்னா உங்களுக்குன்னு தனியா செயல் கிடையாது. ஆனா நீங்க உங்களுக்குள்ளார இதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு விருப்பத்தை ஏற்படுத்துறீங்க. அந்த விருப்பத்தை இறைவன் நிறைவேற்றுகிறார் அப்படின்னு நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கணும். நீங்க என்ன விரும்பினாலும் அதை நிறைவேற்றுவார், நீங்க என்ன விரும்பினாலும் நிறைவேற்றுவார். அதோட உச்சம் தொடுற வரைக்கும், அதாவது எனக்கு வந்து ஒரு ஒரு புடவை வேணும்னு கேட்டாலும் நிறைவேற்றுவார், ஒரு ஒரு பெரிய கடை, ஒரு கடையே வேணும்னாலும் அதுக்கும் ஒரு சூழல்களை உருவாக்கி இந்த ஒரு பிறவி இல்லாட்டியும் பல ஒரு ஒரு பத்து பிறவியை கொடுத்து அந்த பத்தாவது பிறவியில அந்த அந்த ஆசையை நிறைவேற்றிடுவார். நமக்கு தான் இது ஒரு பிறவி தான் மொத்தம்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அவரு நிறைவேற்றிடுவார். நீ அன்னைக்கு ஆசைப்பட்டல அதுக்கு இன்னைக்கு அப்படின்னு சொல்லி. சோ அந்த ஆசைகளை அவர் தீர்த்து கொண்டே இருக்கிறது தான் அவரோட பணி. அதனால செயல் அப்படின்ற ஒரு பொறுத்த வரைக்கும் அது பெருமானோடதுதான். விருப்பம் அப்படிங்கிறது தான் நம்மது. எப்ப அந்த விருப்பம்ங்கிறது கைவிடப்படுகிறதோ அப்போ பெருமான் பெருமானே விருப்பமாக வரும் பொழுது நமக்கு அவனுடைய தரிசனம் முழுமையாக கிட்டும் அப்படிங்கிறது தெரியணும். சோ இதுதான் இந்த ஊன நடனம். சோ இந்த உலக உலகை விடுத்து வீடு அடைவதற்கு இந்த ஆஹ் அந்த ஊன நடனம் உதவி செய்யுது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ஒரு ஒரே விஷயத்த நீங்க அந்த விரும்புற பொழுது அவர் கொடுக்க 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 அதுல வந்து ஒரு சலிப்பு ஏற்படும். அது போதுங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு தோன்ற ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இதெல்லாம் யாரு நமக்கு செய்யறா, இதுல இருந்து எப்படி விடுதலை பெறுறது, எப்படி வெளில வர்றது, இதுல வந்து ஒரு ட்ராப் மாதிரி இருக்கே, இது நம்ம என்னைக்குமே முற்று பெறாத மாதிரி இருக்கே ஆஹ் அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் நமக்கு ஒரு ஒரு செர்டன் ஸ்டேஜ்ல டக்குன்னு தோண ஆரம்பிக்கும். இவரு அவரு அந்த அந்த போகத்தை அனுபவிக்கும் பொழுது நம்ம ஏதோ சிக்கிக்கிட்ட மாதிரி இருக்கே, ஏதாவது ஒரு ஸ்டேஜ்ல எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம்ப்பா அப்படின்னு நினைப்போமானா சத்தியமா என்னைக்குமே அது நடக்கவே நடக்காது. ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் ஆயிரம் பிரச்சனை வரும், ஆயிரம் சவால்கள் வரும். எல்லாத்தையும் முடிக்க முடிக்க அடுத்த சவால்கள் வந்து கொண்டே இருக்கும். அப்படின்னா இது ஒரு முடிவற்ற இந்த பயணத்துக்கு என்ன வந்து ஃபுல் ஸ்டாப்புங்கிறது எங்க இருக்கு? நான் ட்ராப்ல மாட்டிக்கிட்டேன், இப்ப எங்க இருந்து வெளில வர்றது, அதுக்கு நம்மளை விடுதலை செய்யக்கூடியவன் யாரு அப்படின்னு சிந்திக்க வைக்கிறதுமே இந்த ஊன நடனம் தான். அப்படி சிந்திக்கிறவர்களுக்கு அப் அவர் ஞான நடனத்தை காட்டுகிறார். அப்படி ஞானத்தை காட்டுகிறார், போதிக்கின்றார். அவர் உண்மை உண்மை விளக்கங்களை நமக்கு இந்த மாதிரி ஆஹ் சாஸ்திர நூல்களை நமக்கு எடுத்து நம்ம கைகள்லையும் காதுகள் செவிகள்லையும் நம்மள நம்ம வந்து புரிந்து கொள்ளும் வண்ணம் ஆஹ் சொல் வந்து நமக்கு காட்டுகிறார். அது அது காட்டினது மட்டும் இல்லாம அதையும் அனுபவிச்சு அதை உணரவும் செய்கிறார். அதுதான் அந்த ஞான நடனம். சோ ஊன நடனம்ங்கிறது என்னன்னா, ஆஹ் நமக்கு இந்த ஒரு ஆன்மீக சிந்தனையே இல்லாத எங்கேயோ அவங்கவுங்க வாழ்க்கைய போகத்திலேயே சுழன்றுட்டு இருக்கிறாங்க பாருங்க. அவங்களுக்குள்ளேயும் இருப்பவன் அவனை அல்லதுமா இல். இப்ப இப்ப கூட நம்ம திருவாசகத்துல மெய் உணர்தல்ல ஆஹ் பார்த்தோம். ஆஹ் அதுல ஊன நடனத்தை ஆட்டுவித்தாய், அடுத்து ஞான நடனத்தை ஆட்டுவித்தாய் சொல்ற. அதாவது இந்த இறைவன்கிற நினப்பு இல்லாம நம்ம உலக நிகழ்வுகள் செய்யும் பொழுது நம்மை செயல்படுத்தி கொண்டிருப்பது இறைவனுடைய ஊன நடனம். இறைவன் தான் அனைத்தையும் செயல்படுத்துகிறான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம பார்க்கிற பார்வை, உலகத்தை பார்க்கிற பார்வையும் நமது சூழல்களை கையாளுகின்ற விதமும் சற்று மாறுபடுகிறது. அப்ப நான் அப்ப அவன் அவனுடைய ஆட்டம் அப்படிங்கிறது ஞான நடனமா இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலையும் நமக்கு உணர்த்துவான். ஒரு பேனாவை கைக்கு வர்றப்ப அதுல ஒரு உணர்வு நமக்கு ஏற்படும். இதை கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிறான் பாரு இந்த நேரத்துல நமக்கு அப்படின்னு தோண வைப்பான். இந்த ஒவ்வொரு நிமிஷமும் அந்த ஞானத்தை நமக்கு செலுத்தி கொண்டே இருப்பான் விடாம. ஆஹ் அதுதான் அவனுடைய அந்த ஞான நடனம் அப்படிங்கிறது. அதை பற்றி அது நாளைக்கு பார்க்கலாம். சோ இந்த ஊன நடனத்தின் வாயிலாக தான் ஞான நடனத்தை பெற முடியும். எந்த ஒரு ஆன்மாவும் டைரக்டா ஞானத்தை பெற்றன்னு எதுவுமே கிடையாது. அது இன்னைக்கு நம்ம திருஞான சம்பந்தர் பத்தி பேசினா கூட அவங்க எத்தனை பிறவிகளுக்கு முன்னாடியே அவங்க அதுக்கு தகுதி அடைஞ்சதுனால இந்த பிறவி பிறந்த உடனேயே அவருக்கு அந்த ஞானப்பாலை கொடுத்து அவரு வந்து அவதரிக்க செய்திருக்கிறார். அது அவருடைய பெரும் கருணையில நமக்கு கடவுள் வந்து ஞான சம்பந்தரை கொடுத்தார். ஆனா அதற்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒரு சோ எந்த ஒரு ஆன்மாவாகட்டும் அது தொடர்ச்சியாக தான் பயணிச்சுட்டு இருக்கு. அதனால ஊன நடனத்தை காட்டி அனுபவிச்சு அதிலிருந்து போதும் என்று விலக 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 அடுத்தடுத்த நிலைக்கு நம்ம அழைத்து சென்று இறுதியாக ஞான நடனத்தை நாம் காட்டுவார். இது எல்லாத்துக்குமே முக்கியமா ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கணும். இந்த பக்தி அப்படிங்கிற ஒழுக்க நெறியை நாம வந்து விடாமல் பிடித்து கொண்டே இருக்கணும். அந்த ஒழுக்கம் தர்மம் அப்படிங்கிற அந்த நிலையிலிருந்து ஒரு சின்னதா தவறு செய்தாலும் அவன் நம்ம அவன் நமக்கு வந்து அந்த ஞான பாதையிலிருந்து விலக்கி மீண்டும் ஊனத்துல கொண்டு போய் விட்டுடுவான். அதனால அந்த தர்மத்தை கடைபிடிச்சு வாழணும். அதை தான் நம்மளுடைய நந்தியம்பெருமான் நமக்கு வலியுறுத்தி சொல்லக்கூடியது. அந்த பக்தியில இருக்கும் பொழுதே அந்த அஹ் தர்மம் அது வந்து நமக்கு தர்ம வழியில வாழணும், ஆஹ் ஒருத்தவங்களுக்கு துன்பம் பெற்ற ஆஹ் செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கவனம் வந்து நமக்கு வந்துடும், இயல்பாவே வந்துடும். ஆஹ் அது அதுதான் வந்து இறைவன் இருக்கக்கூடிய இறைவன் வந்து வந்து நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு விஷயமுமாக இருக்கிறது. நம்ம அந்த ஆசைகள் நீங் ஆசையாலதான் தப்பே ஒரு மனுஷன் செய்யறான். அதனால இந்த ஆசையை நீங்க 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 நமக்கு வந்து அந்த அஹ் அந்த தவறுகள்ல இருந்தும் விடுபட முடியும். அந்த ஒரு நல் அடுத்த படிநிலைக்கு நம்ம உயர முடியும். இந்த ஊன நடனத்தை நாம தரிசிக்க முடியாதுன்னா கூட நம்ம வந்து ஞான நிலையில அடைஞ்சவங்களால அவன் இன்னைக்கு இப்படி ஆடிட்டு இருக்கானா அதுக்கு அவனோட வினை பயன், அவன் அதை இப்படி இன்னைக்கு இருக்கணும்னு இருக்கு சரி அப்படிங்கிறத அவங்களால டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்க முடியும். அந்த ஆன்மாவால உணர முடியாது, பட் வெளியில இருக்கிறவங்க ஆஹ் உணர முடியும். அவன் இதை ஆசைப்பட்டிருக்கான், அதனால இப்ப அவன் வந்து இப்போ இதுல இருக்கான், ஆனா இது வந்து நிரந்தரமற்றது அப்படிங்கிறதையும் அந்த ஆன்மாவுக்கு புரியும். ஏன்னா ஆஹ் வந்து இது இதுதான் வாழ்வியலோட கோட்பாடா இருக்கு. இந்த கோட்பாடை புரிஞ்சவங்க எப்படின்னா வந்து ரொம்ப தெளிவா நம்மளால சொல்ல முடியும். ஆஹ் அப்ஸ் அண்ட் டவுன்ஸும் இல்லாதது, அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இல்லாம எதுவுமே கிடையாது. ஸோ ஒருத்தவங்க அப்பு போறாங்கன்னா அடுத்தது டவுன் அப்படிங்கிறது ஸ்டேஜ் வரும். ஸோ அப் அப்ப நம்ம ரெண்டுத்தையும் சமமாக பார்க்கக்கூடிய நிலை வந்தால் மட்டும்தான் இரண்டிலேயுமே சமாளிச்சு உய்வு பெற முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இந்த ஊன நடனத்தை நாம வந்து இன்னைக்கு விளக்கமாவே பார்த்தோம். இதை நான் மீண்டும் ஒரு முறை சொல்றேன். தோற்றம் துடி அதனில் தோயும் திதி அமைப்பில் சாற்றியிடும் அங்கியிலே சங்காரம் ஊற்றமா ஊன்று மலர்பதத்தில் உற்ற திரோதம் முத்தி நான்ற மலர்பதத்தே நாடு. திருச்சிற்றம்பலம். அப்படியான அவரோட அந்த முக்திங்கிறத தான் நம்ம நாட வேண்டிய ஒரு பொருளாக இருக்கு. இதை நம்ம உணர்ந்து இன்னைக்கு ஒரு இந்த ஊன நடனத்தை பற்றி தெரிந்து கொண்டோம். திருச்சிற்றம்பலம். மெய்கண்ட தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருவதிகை மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.